பாதாம் பிசின் டெய்லி 1 ஸ்பூன் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது தான் பாதாம் பிசின். இதை வந்து அப்படியே சாப்பிட முடியாது. நைட்டு நீங்க வந்து கொஞ்சம் தண்ணியில இதை ஊற வைக்கும் பொழுது காலையில எந்திரிச்சோன்னே நல்லா வந்து உப்பி வரும். இதை நீங்க ஒரு பால்ல கலந்து குடிக்கலாம், தண்ணியில கலந்து குடிக்கலாம், நீங்க மேக் பண்ற ஸ்மூதிஸ்ல கலந்து குடிக்கலாம், இல்ல ஏதாவது ஜூஸ், ஃப்ரெஷ் ஜூஸ்ல கலந்து குடிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஆனா இந்த பாதாம் பிசின் டெய்லி ஒரே ஒரு ஸ்பூன் வெறும் வயிற்றுல காலையில நீங்க குடிச்சிட்டு வர வர, இன்ஃபேக்ட் நீங்க கோகனட் மில்க்ல கூட கலந்து குடிக்கலாம். இது வந்து அவ்வளோ நன்மைகள் கொடுக்குது. முக்கியமா என்னென்ன நன்மைகள்னு பாத்தீங்கன்னா, உடலுக்கு வந்து எந்த அளவுக்கு வைட்டமின் ரொம்ப முக்கியமோ அந்த அளவுக்கு தாதுக்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. உடலுக்கு எந்த அளவு வைட்டமின் ரொம்ப முக்கியமோ அதே அளவு மினரல் அப்படின்ற தாதுவுமே ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முக்கியமான தாதுக்கள் என்ன பண்ணுதுன்னா, உடல்ல இருக்கக்கூடிய எலும்பு, தோல், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நன்மை கொடுக்குது. சோ இந்த தாதுக்கள் அதிகமா இருக்கக்கூடிய பாதாம் பிசினை சாப்பிட்டு வர்றதுனால உடல்ல இருக்கக்கூடிய சூடு வந்து தணியுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே இந்த சூடு அப்படின்றது தான். அந்த சூட்டை தணிக்கக்கூடிய இந்த பாதாம் பிசினை நீங்க சாப்பிட்டுட்டு வரலாம். Number 2, acidity. இந்த அசிடிட்டியுமே மனுஷனுக்கு கூட ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. சாப்பாடு சாப்பிட்றதெல்லாம் சரியா செமிக்கல, அசிடிட்டி அதிகமா வருதுன்னா எப்படி நீங்க வந்து உங்களுடைய நாளை வந்து சீரா எடுத்துட்டு போக முடியும்? அந்த மாதிரியான அசிடிட்டியை வந்துட்டு இந்த ஒரு பாதாம் பிசின் குறைக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஹோல் உடல் நலத்துக்குமேவும் இது ரொம்ப நல்லதா. நீண்ட நாள் நோயால பாதிக்கப்பட்டுட்டு உடல் தேறி வர்றவங்களுக்கு இந்த பாதாம் பிசினை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நோயால இழந்த அந்த பலத்தை வந்து இது மீண்டு கொண்டு வருமா. ஆல்சோ பேதி வந்து இருக்கிறவங்களுக்குமேவும் இந்த பாதாம் பிசின் வந்து பேதியை நிறுத்துறதுக்கு உதவி பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி பெண்களுக்கு வந்து மாதவிடாய் சீரா வர்றதுக்கும் இந்த பாதாம் பிசின் ரொம்ப உதவியா இருக்கு. முகம் பொலிவாகும், தலைமுடி கொட்டாது, முடி கருமையாகும். இந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கணும்னா நீங்க பாதாம் பிசின் சாப்பிட்டு வரலாம். இதை தாண்டி உங்களுக்கு சந்தேகம் இருக்கிற பட்சத்துல நீங்க ஏதாவது மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருக்கிறீங்க, டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணணும்னா தாராளமா டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்க எந்த ஒரு புது விஷயம் ட்ரை பண்றதுனாலும் ட்ரை பண்ணலாம். இதுல இருக்கக்கூடிய நன்மைகள் மட்டும் தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.